எவ்வளோ இது முயற்சியில் கடைசியில் அகத்தியர் ஐயா சிலை கிடைக்கல. நான் வந்து தேடிட்டு இருந்தேன், ஏன் ஒரு சிலை எனக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு எவ்வளோ வேதனைப்பட்டேன். அப்போ மறுநாள் அம்மா ஒரு இடத்துல உட்காந்துருந்தாங்க, நீ அங்கே சொல்லு, நான் பண்ணி தரேன் சொல்லுதேன் அப்படின்னாங்க. அதேமாரி ஒவ்வொன்றும் இது பண்ணும்போதும் ஒரு மனசுக்குள்ளே ஒரு பதட்டம், மனசுக்குள்ளே ஒரு பயம், நம்ம ஒழுங்காக முடிச்சிருவோமா, கரெக்டாக செஞ்சு கொடுத்துருவோமா. ஐயா சொன்னார், முதல் நாள் ஐயாவோட ஆசி, விஸ்வாமித்திர ஐயா ஆசி மண்டைக்குள்ளே போயிட்டு ஐயா. மறுநாளே ஐயாட்ட உத்தரவும் கேட்கல, அகத்தியர் ஐயாட்டையும் உத்தரவு கேட்கல. நான் ஒவ்வொரு ஜுவல்லரியாக பார்க்க என்னென்னமோ தேடி பார்க்க. அப்புறம் ஐயோ ஒரு உத்தரவும் கிடைக்காம சித்தசபை உத்தரவு இல்லாமல் நம்மளா ஏன் பார்க்கோம், கேட்க அப்படிலாம் பார்க்கக்கூடாதுங்க. ஆனால் என் மைண்ட் அங்கே தான் போகுது. ஒவ்வொரு இதை பார்க்கும்போதும் அதை தான் போகுது. பேப்பர் எடுத்து கணக்கு பார்க்க எல்லாம் பண்ணுது. ஐயா சொன்ன மாதிரி எல்லாம் மண்டைக்குள்ளேயே போடுது கணக்கு. அப்போ அது ஏன் அப்படி போச்சு எனக்கு தெரியல. ஆனால் இது பண்ண நாளைக்கு அப்புறம் ஐயாவை ஒவ்வொரு நாளும் ஒரு சிறு குழந்தை தகப்பனை தேடின மாதிரி விஸ்வாமித்திர மகிழ்ச்சியை தேடிக்கிட்டே இருந்தேன். நீங்கள் வந்து என்ன சொல்லுவாங்களோ, அவங்க சொன்னதை அம்மா மண்டையில் வந்துட்டு ஐயா உத்தரவு என்ன சொல்லுவாங்களோ, என்ன கேட்பாங்களோ, என் பெத்தவனை தேடுற மாதிரி ஒவ்வொரு நாளும் நான் தேடிக்கிட்டே இருந்தேன். மனசுக்குள்ள தான் எனக்கு அது முடியிற வரைக்கும் ரொம்ப பயமாக இருந்துட்டு என் கூட இருந்து எல்லாத்தையும் நீ வந்து எல்லாத்தையும்
கண் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. செய்த செயலும் இயக்கமும் உன்னதல்ல. செய்பவன் அவன், செய்ய வைப்பவன் இவன், இவர்களை செய்ய வைப்பவன் அவன். அதனால் நீ கண் கலங்க வேண்டிய விஷயமில்லை. ஏன் நீ செய்கிறாய் என்ப விளக்கத்தையும் கூறிவிட்டேன். அதனால் கலங்க வேண்டாம். தைரியமாக தலை நிமிர்ந்து இச்செயலை செய்க. ஒரு சித்த சபை பிரபஞ்சத்தையே மாற்றும் இயக்கம். தனக்குள்ளே அடக்கிய பிரபஞ்ச சக்திகளையெல்லாம் ஒன்றிணைந்த இயக்கமே நகரும் இயக்கமாக ஒரு பேழையினுள்ளே வருகிறது. அதை நீ செய்கிறாய் என்றால் ஒரு கணம் சிந்தித்தாயா நீ யார் என்று? நீ கூறினாயே ஏழேழு ஜென்மங்களுக்கும் புண்ணியம் என்று, உனக்கு ஜென்மமே இல்லை என்பதுதான் உண்மை. அதனால் அதற்காகத்தான் நீ செய்ய வேண்டிய இப்பலன் இந்நிலை ஒன்று இருந்ததற்காக உனக்கு இந்த பிறவி. இத்துடன் இது முடிந்தது. இத்துடன் நீ இறை அடி சேர்வாய் என்பதையும் உரைத்து அமர்கிறேன் விஸ்வாமித்ரன்.
ஓம் அகத்தீசாய நமக.
நன்றி ஐயா. ஐயா ஐயா
நீ நினைக்கும் மாத்திரத்தில் நீ நினைக்கும்படியே அனைத்தும் நிகழும். ஏனென்றால் இது தெய்வீக வேலை, உன்னால் அது இயக்கப் பெறுகிறது. சரஸ்வதியின் அம்சம் கொண்ட நீ அதை செய்ய வேண்டும் என்ற நிலையால் அது உன்னிடமிருந்து நிகழ்த்தப் பெறுகிறது. இந்த தென்காசி கிளை சபையிலே இதை உரைக்க வேண்டும் என்று அகத்தியரின் ஆசியால் இதை யாம் உரைத்தோம். அவரின் ஆசீர்வாதத்தாலே அனைத்தும் நிகழ்கிறது என்பதையும் உரைத்தமர்கிறேன் விஸ்வாமித்திரன்.
ஐயா நன்றி ஐயா. ஐயா நன்றி ஐயா. நன்றி ஐயா. எனக்கு இது
இறை இறை நிகழ்வு இறைமகா சபையினுடைய ஒரு அதி உயர் உன்னத பிரபஞ்ச யுகமாற்ற உயர் நிகழ்வு. அது எவ்வாறு எங்கிருந்து எவரால் நிகழ்த்தப்பட வேண்டும் என்பது அவரவர்கள் சரண் நிலைக்குள்ளிருந்து தேர்ந்தெடுக்கப்படுகின்ற நிலையைத்தான் விஸ்வாமித்திரன் சூசகமாக உரைத்தான் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
சாயனம்.
அந்நிலையை நாடி வந்து தேடி வந்து உரைத்த கணம் சித்தன் உரைத்தான். இதில் இந்நிலையில் சீடர்களுடைய அத்துணை பேரினுடைய பங்களிப்பும் அதில் நிச்சயமாக இருக்க வேண்டும் என்று உரைத்தான். அகத்தியன் கூறுகின்றோம், யாம் உரைத்தோமே, ஒரு நிகழ்வு நடைபெறுகின்றதென்றால் அது யுகமாற்ற நிகழ்விற்கென இருக்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கோடுதான் சிவமகா வாலைச்சித்தன் பயணிக்கின்றான் பிரபஞ்சத்தில் என்று உரைக்கின்றோம். யாம்
சாய நமக.
ஒரு சீடன் கூட சோடை போகா நிலையில் பிரபஞ்சமகா சபையிலிருந்து வெளியில் செல்ல வேண்டும். அவன் பயணிக்கின்ற பொழுது ஒருவன் இடுகின்ற வினா, அவனுக்குள்ளிருந்து வருகின்ற விடை ஆதிசிவ சூட்சம நூலிலிருந்து தான் எழ வேண்டும் என்று உரைக்கின்றான் அவன் நிச்சயமாக.
சாய நம.
அவ்வாறு ஒவ்வொரு சீடனுக்குள்ளும் அவனவன் இல்லத்திற்குள்ளும் இவனை சரணடைகின்றவனை சரணடைகின்றவனுக்குள்ளும் அற்புதமாக பிரபஞ்சத்தின் ஆற்றல் சென்றடைய வேண்டும் என்கின்ற காரண காரியத்தால் அதன் பங்கினை நிச்சயமாக வழங்குங்கள் என்று சிவமகா வாலைச்சித்தனும் விஸ்வாமித்திரனும் வினவுகின்றார் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அதில் பெரும்பங்கு சிறு பங்கு என்கின்ற பேதமை அல்ல, அனைவரின் பங்கு நிச்சயமாக உள்ளது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இறைமகா சபையில் நடைபெறும் புனர்ஜென்ம கோமாதா பூஜையை காண்கின்ற பொழுது அற்புதமான கர்மவினை அகல்கின்ற நிலைகள் நடைபெறுகின்றதல்லவா? இனி நகர்கின்ற சபையில் நகர்கின்ற சபையில் நடைபெறும் கோமாதா பூஜையை எங்கிருந்து காண்கின்றவர்களும் நிச்சயமாக கர்ம வினைகள் அகலப்படுவார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அப்பேழைதான் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் பெட்டகம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய சாய நம.
அப்பெட்டகத்திற்குள் தான் நூல் இருக்கின்றது. அப்பெட்டகத்திற்குள் தான் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை இருக்கின்றது. வாழும் குரு சிவமகா வாலை சித்தன் இருக்கின்றான், அகத்தியன் இருக்கின்றான், பதினெண்டு சித்தர்களும் பிரபஞ்சமும் அப்பெட்டகத்திற்குள் தான் இருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
எதற்காக அப்பேழைதனை வடிவமைக்க விஸ்வாமித்திரன் உணர்த்தினான்? ஒவ்வொரு நாளும் சற்சங்க நிகழ்வுகள் தொடர்ச்சியாக நடைபெறும். மாதத்தில் ஆறு காத பூஜைகளுக்காக சஷ்டி ஏகாதசி வாசி முழுமதி நன்னாளுக்காக மறுபடியும் சபைக்கு சென்ற சற்சங்க நிகழ்விற்கு பயணப்பட வேண்டுமே, சீடர்களுக்கும் சித்தர்களுக்கும் இடையூறாக இருக்கும் என்று நகர்கின்ற சபையை உருவாக்க எத்தனித்தான் திருசங்கு உருவாக்கிய நிலை போல் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
விஸ்வாமித்திரனும் பாம்பாட்டியும் அமர்ந்து அரசவையை சபையை நிர்வகித்து வருகின்றார்கள் அகத்தியன் தலைமையில் என்று உரைக்கின்றோம். அகத்தியன் ஒவ்வொரு சீடனையும் பண்படுத்தி வருகின்றான் பாம்பாட்டியும் விஸ்வாமித்திரனும்.
ஓம் அகத்தீசாய நம.
ஒவ்வொரு சீடனுக்குள்ளும் இருந்து சிவமகா வாழைச்சித்தனுடைய ஞான சாட்டையை வைத்து விளாசி வருகின்றார்கள் இரு சித்தர்களும் என்று உரைக்கின்றோம். யாம் அவர்களுக்கு துணையாக அத்துணை சித்தர்களும் ஏழு பதினாலு லோகங்களிலும் இருக்கும் பிரபஞ்ச மன்னனான இருபத்தி ஏழாயிரம் கோடி தலங்களில் இருக்கக்கூடிய திருமுருகப் பெருமான் ஆற்றல் தவழ்ந்து வருகின்றது அவர்களுக்குள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை தவழ்ந்தேறுகின்ற சபைதனில் நகர்கின்ற சபைதனை முதன் முதலில் யாம் அமைத்து தருகின்றோம் என்ற ஊர்ஜிதத்தை வழங்கியவளை வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உமை வாழ்த்துகின்ற பொழுது பிரபஞ்சத்திற்கு வாழ்த்து செல்கின்றது. பெட்டகத்தை உருவாக்குகின்ற அத்துணை கைங்கரியங்களும் வழங்குகின்ற யாவருக்கும் செல்கின்றது. பெட்டகம் உருவாக்கப்பட்டு நிறைவடைந்த நிலையில் கூட எவர் கொடுத்தாலும் அது பெட்டகத்திற்கென வழங்கிய கொடையே என்று அகத்தியன் வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாம் அந்நிலையில் அனைவரும் பங்கெடுக்க வேண்டும். சிவமகா வாலைச்சித்தன் கரங்களில் தருகின்ற அத்தகைய கொடை என்பது பிரபஞ்சத்திற்கு வழங்குகின்ற கொடை. கர்ம வினைகளை அகற்றுவதற்குரிய அற்புதமான பிரபஞ்ச மகாசபையின் பயண நிலை பெட்டகம் ஆதி கைலாய சிவசூட்சம நூலுக்கு வழங்குகின்ற கொடை என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவரிடமும் எத்தகைய யாசகமும் பெறா சபை எம் சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
கேட்டு பெறுவது சபையினுடைய நோக்கம் அல்ல, பெற்றபின் அவர்களாக வழங்குகின்ற நிலையையே சபை நிர்வகித்து வருகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதை கொடுங்கள் அதை செய்கின்றோம் என்ற நிலையே சபையில் அல்ல, நம்புங்கள் நடக்கும் என்கின்ற சித்தர்களின் வாக்குப்படி நடந்து வருகின்ற சபை எம் சபை என்று உரைக்கின்றோம். யாம் இந்நிலைதனில் அற்புதமான அருள் நிலைதனை தனக்குரிய இகலோக நிலைதனையெல்லாம் அருள் நிலையாய் தாரை வார்த்த சித்தனை யாம் அகத்தியன் பிரபஞ்சத்திற்கு தாரை வார்த்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு தாரை வார்த்த சித்தனை உங்கள் வீட்டு குழந்தையாக நடத்தி கொள்கின்ற அற்புதமான சரணாகதி ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்க வேண்டும் என்று அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி உரைத்த உரைக்குள் இருக்கும் வாழ்த்துக்கள் யாவரையும் சென்றடைகின்றது. இப்பணி என்பது அருள்மகா சிவஞான யுகமாற்ற நிகழ்வு பணி என்று அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
குடும்பம் குடும்பமாக சரணடைய வேண்டும். அதனால் தான் அது இல் சபை என்று அழைக்கப்படுகின்றது. எம் சபையால் ஒரு இல்லறம் சபையாக மாற வேண்டும். இல் சபைக்குள் பிரபஞ்ச மகா சபையின் அத்துணை கணங்களும் நிச்சயமாக அமர்ந்திருக்கின்றது என்று உரைக்கின்றோம் யாம். ஒரு கணங்கள் கூட மீதமில்லாது அச்சபையில் அமர வேண்டும் என்பது அகத்தியன் கட்டளை, அகத்தியன் சிவத்திற்கு இடும் கட்டளை என்று யாம் அருள்நிலை கொண்ட ஆசிகளை வழங்கி அற்புதமான ஞான நிலை வினாக்களை தொடுக்கின்ற பொழுது அதற்குரிய ஞான விளக்கங்களை விடைகளை விஸ்வாமித்திரனுடைய அரு அனுக்கிரக நிலையாலும் அகத்தியனுடைய ஆற்றலாலும் சிவமகா வாலைச்சித்தனுடைய சீரிய அருள்தமிழ் ஞான நிலையாலும் வழங்குவார்கள் என்று உரைத்து மகிழ்ந்து அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
இன்னொரு சூட்சமத்தையும் கூறுகிறேன். உங்களை எல்லாம் அப்பேழைக்காக ஒரு ரூபாயேனும் கொடுங்கள் என்று உரைத்தமைக்கு என்ன காரணம் என்றால், இங்கு நான் கூறிய காரணம் என்னவென்றால், காகபுஜண்டன் எவ்வாறு பிரளயம் வரும் பொழுதெல்லாம் காகமாக மாறி நின்றானோ அவ்வாறு இதற்காக நீங்கள் கொடுத்த ஒரு ரூபாயால் எவ்வித பிரபஞ்சையும் பிரபஞ்சமே அழியும் பிரப பிரளயம் வந்தாலும் நான் கூறுவது அதற்காக பிரபஞ்சம் அழியும் என்பது அர்த்தமல்ல.
ஓம் அகத்தீசாய நமக.
உங்கள் இல் வாழ்க்கையிலே வரும் பெரும் இக்கட்டான சூழ்நிலையிலும் ஏதும் நிகழாது. காகபுஜண்டனைப் போல் நீங்கள் அவ்வாறே நன்மையுடன் பயணிப்பீர்கள் என்ற உண்மை நிலையையும் இங்கு உணர்த்தி அமர்கிறேன் விஸ்வாமித்திரன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்திய பெருமானே, உண்மைதானே?
சண்டைக்கு இழுக்கின்றான் விஸ்வாமித்திரன். உண்மையை உரைப்பதுதானே சித்தர்களின் பணி என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
இருந்தாலும் உங்கள் திருமொழிகளால்.
யுகம் அழிகின்ற பொழுதெல்லாம் உயரப் பறந்து சென்று காகமாக மாறுகின்றானே காகபுஜண்டன், இவன் உரைத்தவாறு யுகம் நிச்சயமாக அழிவதில்லை. யுகத்தில் இருக்கின்ற அழிவை நோக்கிய பயணத்தை மேற்கொள்கின்ற மானிடர்களை உயரத்திலிருந்து அருளாற்றலோடு அவர்களுக்கு ஞானத்தை வழங்குகின்ற சிவமகா வாலைச்சித்தனோடு பறந்து இருக்கின்றீர்கள் யாவரும் என்று உரைக்கின்றான் விஸ்வாமித்திரன்.
ஓம்
ஊழிக்காலம் கண்ட சித்தனாக அற்புதமாய் பல்வேறு சிவங்களை கண்ட சித்தனாக வலம் வருகின்ற காகபுஜண்டன் ஏற்றம் கொண்ட சபைதனிலே அடிபணிவோடு சரணாகதியோடு அமர்ந்து தவம் இருக்கின்றான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஆற்றல் தனை கொண்ட காலதேவனுக்கு கட்டளையிடுகின்ற சிவசபையில் அக்காலத்தை வென்ற ஊழி காலம் கடந்த காகபுஜண்டன் தவமிருந்து ஆற்றலை வழங்கிக் கொண்டிருக்கின்றான் என்னும் சூட்சமத்தினையும் அகத்தியன் ஆற்றலாக ஆசியாக வழங்கி அத்துணை சித்தர்களின் ஆற்றலையும் பெறுகின்ற பெருமகா பேழை சிவசூட்சம நூல் பேழையோடு வளம் வாருங்கள் சீடர்களே, பேழைதனை உள்ளுக்குள் சூட்சமமாக பெற்று வளம் வாருங்கள் என்ற அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.